அஸ்ஸலாமு அலைக்கும். ஊட்டியில் அவலாஞ்சிங்கிற ஒரு இடம் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாம் ஊட்டி என்றும் உதகமண்டலம் என்றும் சொல்கிறோம் இல்லைங்களா? இதுக்கு பெயர் வர காரணம் என்ன தெரியுங்களா? அங்கே வாழ்ந்த ஆதிவாசிகள் ஒற்றைக்கல் மந்து அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆங்கிலேயர்கள் அந்த பேர் அவர்களுக்கு வராத காரணத்தினால் உடகமண்ட், உதகமண்டலமானது, அப்புறம் ஊட்டி அப்படின்னு பேர் மாறிடுச்சு. ஊட்டியை சுற்றி பார்ப்பதற்கு பல வழிகளில் மக்கள் வராங்க. இந்தியாவிலிருந்து விமானத்தில் வராங்க, சொந்த காரில் வராங்க, ட்ரெயினில் வராங்க, பஸ்ஸில் வராங்க. மிகவும் குறைந்த செலவில் நம்ம ஊட்டியை சுற்றி பார்க்கணுங்க அப்படிங்கிறவங்களுக்கு மிகவும் ஒரு ஒரு சின்ன ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, கோயம்புத்தூரை நீங்கள் வந்து அடைஞ்சிட்டிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டிக்கு பஸ்ஸு இருக்குங்க. நீங்கள் அழகாக இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு, ஊட்டியோட பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி லாட்ஜு தங்குவதற்கு இருக்குங்க. மிக குறைந்த செலவில் இருக்குது. அதில் நீங்கள் தங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ட்ராவல்ஸு, அதாவது சுற்றி காட்டுவதற்கு கைடு இருக்காங்க. அவங்க ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா வாங்குறாங்க. பத்து இடங்களை எட்டு இடங்களை அவங்க சுற்றி காட்டுறாங்க. நீங்கள் ரெண்டு நாள் தங்குனீங்கன்னா போதும், ஊட்டியை ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்த்துடலாம். மிகவும் குறைந்த செலவில் திரும்ப இந்த பஸ் ஸ்டாண்டுலேருந்து நீங்கள் ஊருக்கு போயிடலாம். இப்போ நாம் அவலாஞ்சிக்கு போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி சில செய்திகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இவர்கள் ஊட்டியுடைய ஆதிவாசிகள். இவர்களை தோடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தோடர்கள் அவங்களுக்குன்னு ஒரு கொள்கையை அமைச்சு வச்சுருக்காங்க. ஆதி காலத்தில் இருந்தே இந்த பழங்குடி மக்கள் அந்த மலையில் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனால் மலைக்கு அடிவாரத்தில் இருக்காங்கல்ல மக்கள், அந்த மக்களுக்கு இவங்களை பற்றி எந்த ஒரு அறிவுமே இல்லாமல் இப்படி ஒரு மக்கள் இங்கே இருக்காங்க அப்படிங்கிறது கூட தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்தியா மொத்தமும் பிரிட்டிஷுடைய கையில் வந்தபோது இந்த மலையை குறித்து பல்வேறு தகவல் ஆங்கிலேயர்களுக்கு போகுது. அப்பொழுது மதராஸின் ஆளுநராக இருந்த சர் தோமஸ் மன்ரோ தனக்கு வந்த தகவல் எல்லாம் உண்மையா என அறிந்து கொள்வதற்காக கோவை மாவட்ட ஆட்சியாளராக இருந்தவருக்கு கடிதம் அனுப்பி உத்தரவு பிறப்பித்தார். இவர்தான் கோயம்புத்தூருடைய மாவட்ட ஆட்சியராக இருந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது வரை இவர் தான் கோயம்புத்தூருடைய ஆட்சியராக இருந்திருக்காரு. இவருடைய பெயர் ஜான் சல்லிவன். இவருக்கு இயற்கை சுற்றுச்சூழலில் ரொம்ப ஆர்வம் உள்ளவர். ஆகையால் இவருடைய பெரும் முயற்சியினால் ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு வாக்கில் நீலகிரி மாவட்டம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு சிறுமுகையிலிருந்து ஒரு புதிய தரைவழி பாதையை ஏற்படுத்தியவர் இவர் தாங்க. இப்போ நாம் வந்திருக்கிற இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம்தாங்க ஜீப் சபாரிக்கு போகிறதுக்கான டிக்கெட் எடுக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல நம்மளுடைய வாகனத்தை நிறுத்திட்டு அவங்களுடைய வாகனத்தில் தான் நம்ம போகணும். இப்போ நாங்கள் அவங்களுடைய வாகனத்தில் ஏறிட்டோம். ஒரு ஜீப்புக்கு இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
தண்ணி இல்லாதனால ட்ரையாக இருக்குது.
ம், என்ன
இல்லைன்னா எட்டு கிலோமீட்டர் நிற்கும் சார்.
ஃபுல்லாக
கூலாக இருக்குமே,
இது ஸ்டோரேஜ் தாங்க, பவர் ஸ்டேஷன் தான் யூஸ்
தண்ணியாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
பண்ணுறாங்க.
ஆ ஆ.
டேம் சைடு வந்து எட்டு கிலோமீட்டர் ஃப்ரண்ட் சைடில் இருக்குங்க எமரால்டு.
அது சரி.
இங்கே அப்பர் பவானி வந்து இதில் பவர் ஸ்டேஷன் ரெண்டு கிலோமீட்டர் போகும்.
ம்,
ம்.
இதில் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் பவர் ஸ்டேஷன் போகும். இது அப்பர் பவானி போகுங்க.
ம்.
சரி சரி சரி.
போகலாங்க சார்.
நேராக போனால் அப்பர் பவானிக்கு போகணும். ரைட் சைடில் வந்து மின் நிலையம், அதாவது மின்சாரம் உருவாக்கக்கூடிய அந்த இடம் இருக்குது. நாங்கள் ஏப்ரல் மாதம்தான் போனோம். அதனால் அங்கே மழை இல்லைங்க. அதனால் ரொம்ப செடி கொடிகள்லாம் ரொம்ப காஞ்சி இருந்துச்சு. ஏரியில் தண்ணியும் இல்லை. ஆனால் வந்து அந்த காற்று, குளிர்ச்சியான காற்று மட்டும் வெயில் எவ்வளவு அடித்தாலும் அந்த காற்று வந்து குளிர்ச்சியாக இருந்துச்சு. நம்ம ஊர் மாதிரி சூடு இல்லை. மே மாதத்துலேருந்து தான் உங்களுக்கு சீசன் ஆரம்பிக்கும். மழையும் வந்து உங்களுக்கு பெய்ய ஆரம்பிக்கும். மலைகளும் செடிகளும் இயற்கையும் ஏரியும் பார்ப்பதற்கு ரொம்ப வசீகரமாக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடங்களில் வந்து நம்ம போகும்பொழுது ரொம்ப த்ரில்லாக இருக்கும்.
பார்க்குறதுக்கு ஒரு காடு மாதிரி இருக்கும், சைடில் பெரிய பள்ளத்தாக்கு இருக்கும். அப்படி நம்ம வந்து அந்த ஜீப்பில் போகும்பொழுது ஒரு த்ரில்லாக நல்லாவே இருக்கும். ரொம்ப அந்த சீசனில் போனால் ரொம்ப அழகாகவும் இருக்கும் அந்த பார்க்குறதுக்கு எல்லா இடமும். நாங்கள் அப்பர் பவானிக்கு போகிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் வந்தோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு மலை சரிவு ஏற்பட்டது, அதனால் அந்த பாதையெல்லாம் அடைஞ்சிடுச்சு, அதை மீண்டும் சரி பண்ணவே இல்லை, ஆகையால் அங்கே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப கவலையாக போயிடுச்சு. காரணம், இவ்வளோ தூரம் வந்து அந்த இடத்த பார்க்க முடியல அப்படிங்கும்போது ரொம்ப எங்களுடைய ஆர்வம் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. வரக்கூடியவங்க இந்த அவலாஞ்சியில் இந்த அப்பர் பவானிக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வரவங்க கண்டிப்பாக அப்படி வர வேணாம். இல்லை நாங்கள் சும்மா இந்த மலையை பார்க்கணும் அப்படின்னு சொன் நினைக்கிறவங்க வரலாம். ஆனால் அப்பர் பவானிக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுடைய ஆசை நிறைவேறாது, அவங்க கொண்டு போய் விட மாட்டாங்க. ஆகையால் இதை நீங்கள் இந்த அவலாஞ்சிக்கு வரவங்க இதை நோட் பண்ணிக்கங்க, சரிங்களா? நீலகிரி மலைகளில் அதிகமான பழங்குடியினர்கள் வாழ்ந்து இருக்கின்றார்கள். அதில் சிலரை பற்றி நாம் பார்ப்போம். கோட்டா பழங்குடியினர்கள், இவர்கள் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மலைகளில் வசித்திருக்கின்றார்கள். அடுத்ததாக குறும்பர் பழங்குடியினர்கள், இவர்கள் ஒரு நூற்றாண்டு காலம் இங்கு வாழ்ந்திருக்கின்றார்கள். இவர்கள் வேட்டையாடி உணவு அருந்தி சேகரித்து இவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். இவர்கள் கருமை தோல் நிறம் கொண்டவர்கள். இவர்களுடைய முகம் நீண்டு இருக்கும் என்பதாகவும் சொல்கின்றார்கள். உயரம் குறைந்தவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக படகா பழங்குடியினர்கள், இவங்க நானூறு கிராமங்களை ஆக்கிரமித்து தன் வசம் வச்சுருக்காங்க. இவங்களுடைய பெண்களுடைய ஆடைகள் வந்து வெள்ளை நிறத்தை இவங்க வந்து பயன்படுத்தி வராங்க. வெளி மக்களோடு சமநிலையில் வித்தியாசம் தெரியாமல் வாழ்ந்து வராங்க. அடுத்ததாக இருள பழங்குடியினர்கள், இவங்க காட்டினுடைய உள்பகுதியில் இவங்க வாழ்ந்துக்கிட்டு வராங்க. வெளியில் வந்தவங்க என்ன செய்கிறாங்க, மீன் பிடிச்சிக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அடுத்ததாக தோடா பழங்குடியினர்கள். இவர்களை தோடர் என்றும் சொல்கின்றார்கள். இவங்க கொஞ்சம் வித்தியாசமான விசித்திரமானவங்க. எப்படின்னா, இவங்க பழைய மரபுகளெல்லாம் கடைப்பிடித்தாலும் இவங்க வந்து மக்கள் தொகையில் ரொம்ப குறைந்து இருக்காங்க. மிகவும் மிகவும் அதாவது ஒரு எழுநூறு அறநூறு அப்படி குறைந்து போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் கூட வந்திருக்கிற ஜீப் சவாரியோட டிரைவர் சொன்னார், நானும் வந்து தோடர் பழங்குடி மக்களுடைய வழி வந்தவர் தான், அந்த இனத்தை சார்ந்தவன். ஆனால் எங்கள் பழங்குடி மக்கள் வந்து அந்த பழைய காலத்தோட அந்த பாரம்பரிய முறையை வந்து இன்னும் கடைப்பிடிச்சிக்கிட்டு வராங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன அதில் ஒரு குறிப்பாக அவர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பெண்கள்கிட்ட வந்து வரதட்சணைலாம் வாங்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வெளியில் உள்ள பெண்களை வந்து எங்களுடைய ஆண்கள் லவ் பண்ணி அழைச்சிட்டு வந்தாக்கா நாங்கள் அதுக்கு சம்மதிக்க மாட்டோம், எங்களுடைய இனத்திலேயே சேர்த்துக்க மாட்டோம்
ஆ.
இல்லை, இருக்க மாட்டாங்க, அவங்க தனியாக போயிடுவாங்க.
அப்படின்னு சொல்கிறாரு.
விரட்டிடுவீங்க, ஊரை விட்டா விரட்டிடுவீங்க.
ஒரு வாட்டின்ட்டு இல்லைங்க, நம்ம இதில் சேர்த்துக்க மாட்டோம்.
ஆ. ஓ, உங்கள் இதில் இனத்துல சேர்த்துக்க மாட்டீங்க.
நாகரிகமான இந்த காலத்தில் காதல் பண்ணுறாங்க, அவங்க கூட வரதட்சணை வாங்குறாங்க. ஆனாலும் இவங்க பழங்குடி மக்களாக இருந்தாலும் அவங்கள்ட்ட ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கை இருக்குது. வரதட்சணையும் வாங்கலை, லவ்வும் கிடையாது. உங்களுடைய பண்டிகையோட பேர் என்ன?
உப்பு பண்டிகைங்க.
உப்பு பண்டிகை அது.
ஜீப் சஃபாரி போயிட்டு வந்தாச்சுங்க. இங்கே ஒரு லேக்கு ஒன்று இருக்குது, அதை போய் நம்ம பார்ப்போம். அது மழை இல்லாதனால அந்த லேக்லலாம் வந்து தண்ணி இல்லைங்க. தண்ணி இல்லாதனால அழகே இல்லை. அதாவது முகத்தில் வந்து கண் இருந்தால் தான் அதனுடைய அழகு இல்லைங்களா? அதே மாதிரி அருவிகளிலும் ஆற்றுகளிலும் குளங்களிலும் தண்ணி இல்லைன்னு வச்சுங்களேன், அதனுடைய அழகே போயிடும். அதே மாதிரி பாருங்களேன், இந்த லேக்கில் வந்து தண்ணி இல்லாதனால அது ஒரு அழகே இல்லாமல் போயிருக்கு. ஆனால் ஒரு பெரிய லேக்கு தான் இது. அது தண்ணி இருக்கும்போது பார்த்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் கிட்டத்தட்ட வந்து அவலாஞ்சியோட ப்ரோக்ராமை வந்து முடிக்கிற தருவாய்க்கு வந்துட்டோம்.
நீங்கள் இந்த அவலாஞ்சிக்கு வந்தீங்கன்னா மே மாதத்துக்கு மேலே வந்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். வந்து பார்க்கலாம். ஆனால் ஒரே ஒரு நான் சொன்ன ஒரு இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அப்பர் பவானிக்கு போக முடியாது. அந்த ஆசையில் இங்கே வர வேண்டாம். மற்றபடி எல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு ஊட்டியில் எல்லா இடத்தையும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு மிகவும் சிறப்பான குளிர்ந்த ஒரு இடம் ஊட்டி.